வணக்கம். நீங்க அர்த்தநாரீஸ்வரர் சிலை எப்பவாவது பாத்திருக்கீங்களா? சிவன் பாதி சக்தி பாதியா இருக்கிற அந்த உருவம்.
ம் பார்த்திருப்போம்.
அத பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்? ஆண் பெண் சமத்துவம், இல்ல கணவன் மனைவி ஒற்றுமை?
பொதுவா அப்படிதான் தோணும்.
ஆனா இந்த உரையாடலோட இறுதியில இந்த சிலைய நீங்க ஒரு துல்லியமான மனித மூளையோட செயல்பாட்டு வரைபடமா பார்க்க போறீங்க.
ஆமாம், நீங்க கொடுத்திருக்கிற இந்த மூலக்குறிப்புகள் வந்து ரொம்பவே ஆச்சரியமானவை. இது ஏதோ நம்பிக்கையை அறிவியலோட ஜபர்தஸ்தி இணைக்கிற முயற்சி இல்ல.
கரெக்ட்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுல மருத்துவத்துக்காக நோபல் பரிசு வாங்கின ஒரு கோட்பாட்டையும் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ஒரு ஜெர்மன் டாக்டர் கண்டுபிடிச்ச ஒரு மருத்துவ உண்மையையும் நம்மளோட முன்னோர்கள் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அர்த்தநாரேஸ்வரருங்கிற ஒரு உருவத்துக்குள்ள எப்படி ஆவணப்படுத்தி வச்சிருக்காங்கன்னு பார்க்கும்போது பிரமிப்பா இருக்கு.
நம்ம நோக்கம் சித்தர் அறிவியல் பார்வையில இந்த சிலை வெறும் ஜடம் இல்ல, அது நமக்குள் தினமும் ஒவ்வொரு நொடியும் இயங்கிட்டு இருக்கிற ஒரு உயிரியல் கடிகாரம், ஒரு நியூரலாஜிக்கல் மேப்னு புரிஞ்சுக்கிறது தான்.
சரி.
சரி, இத ஒவ்வொன்னா பிரிச்சு பார்ப்போம். முதல்ல இந்த சிலையோட அமைப்புக்கும் நம்ம மூளையோட அமைப்புக்கும் என்ன தொடர்பு? நம்ம மூளைனா ஒரே உறுப்புன்னு தானே நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்.
கொஞ்ச காலம் முன்னாடி வரைக்கும் உலகமே அப்படிதான் நினைச்சிட்டு இருந்துச்சு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல டாக்டர் ரோஜர் ஸ்பெர்ரி அப்படிங்கிற ஒரு நரம்பியல் விஞ்ஞானி பிளவுபட்ட மூளை கோட்பாடு, அதாவது ஸ்பிளிட் பிரெயின் தியரியை கொண்டு வந்தார்.
ம்.
அவர் இதை ஏதோ ஆராய்ச்சி செய்யணும்னு பண்ணல. கடுமையான வலிப்பு நோயால பாதிக்கப்பட்ட சில நோயாளிகளுக்கு சிகிச்சை கொடுக்கறதுக்காக மூளையோட ரெண்டு அரைக்கோளங்களையும் இணைக்கிற கார்பஸ் கலோசம் அப்படிங்கிற ஒரு நரம்பு பாலத்தை அறுவை சிகிச்சை செஞ்சு துண்டிச்சார்.
ஓ, அப்போ அது ஒரு சிகிச்சையோட விளைவா கண்டுபிடிச்ச விஷயமா? அந்த அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் என்னாச்சு?
அங்கதான் ஒரு பெரிய ஆச்சரியம் காத்திருந்துச்சு. அந்த அறுவை சிகிச்சைக்கு பிறகு அவங்க வலிப்பு நோய் கட்டுப்பட்டுச்சு. ஆனா அவங்க கிட்ட சில விசித்திரமான குணங்கள் தெரிய ஆரம்பிச்சது.
விசித்திரமான குணங்களா? எப்படி?
உதாரணத்துக்கு, ஒரு நோயாளியோட வலது கை ஒரு சட்டைய ஷெல்ஃப்ல இருந்து எடுக்கும். ஆனா அவருடைய இடது கை அந்த சட்டையை திரும்பவும் உள்ள வைக்கும்.
ஒரு நிமிஷம், இது எப்படி சாத்தியம்? ஒரே உடம்புக்குள்ள ரெண்டு பேர் தனித்தனியா செயல்படுற மாதிரி இல்ல இருக்கு.
மிகச் சரியா சொன்னீங்க. அதுதான் ஸ்பெரி கண்டுபிடிச்ச மாபெரும் உண்மை. நமக்கு இருக்கிறது ஒரு மூளை இல்ல, கிட்டத்தட்ட ரெண்டு தனித்தனி குணாதிசயங்கள் கொண்ட மூளை அமைப்புகள்.
ரெண்டு மூளையா?
ஆமா, மூளையோட இடது அரைக்கோளம் வந்து தர்க்கம், மொழி, கணிதம், வரிசைப்படுத்துதல், பகுத்தறிவு, மிக முக்கியமா நான்ங்கிற அகந்தை உணர்வை கட்டுப்படுத்துது. இத அறிவியல் த லாஜிக்கல் பிரெயின்னு சொல்லுது.
சரி.
அதே சமயம் வலது அரைக்கோளம் உள்ளுணர்வு, கலை, இசை, கற்பனை, உணர்ச்சிகள், அப்புறம் நாம்ங்கிற ஒற்றுமை உணர்வை கையாளுது. இது த ஆர்டிஸ்டிக் பிரெயின்.
ஓஹோ.
இந்த ரெண்டு மூளையும் அந்த கார்பஸ் கலோசம் பாலத்தின் வழியா பேசிக்குது. அந்த பாலம் துண்டிக்கப்பட்டதும் ரெண்டு பேரும் தனித்தனியா செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கண்டுபிடிப்புக்கு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல நோபல் பரிசு கிடைச்சது.
இங்கேதான் விஷயம் ரொம்பவே சுவாரஸ்யமாகுது. இந்த ரெண்டு மூளையும் நம்ம உடம்ப எப்படி கட்டுப்படுத்துதுன்னு பார்த்தா அதுல இன்னொரு ஆச்சரியம் இருக்கு. கான்ட்ராலாட்ரல் கண்ட்ரோல்னு ஒரு நரம்பியல் விதி இருக்கு.
ஆமா.
அதாவது நம்ம மூளையோட நரம்புகள் கழுத்து பகுதிக்கு கீழே எக்ஸ் வடிவத்துல மாறிக்குது. சிம்பிளா சொல்லணும்னா உங்களோட இடது மூளை உடம்போட வலது பக்கத்தையும்
வலது மூளை உடம்போட இடது பக்கத்தையும் கட்டுப்படுத்துது.
கரெக்ட்.
இப்போ இத அப்படியே நீங்க கொடுத்திருக்கிற அர்த்தநாரீஸ்வரர் சிலையோட ஒப்பிட்டு பாருங்க. எந்த அர்த்தநாரீஸ்வரர் சிலையை நீங்க பார்த்தாலும் வலது பக்கம் எப்போதுமே சிவன் தான் இருப்பார்.
ஆமா, அது உண்மைதான்.
நம்ம உடம்போட வலது பாகத்தை இயக்குறது எது? நம்ம இடது மூளை. இடது மூளையோட குணம் என்ன? தர்க்கம், கட்டமைப்பு, விதிகள், ஒரு நிலையான தன்மை.
ஓகே.
சிவனோட குணமும் அதுதானே. தியானம், யோகா, இலக்கணம், அசைவில்லாத ஒரு பிரக்ஞ நிலை, அதாவது ஸ்டாட்டிக் கான்சியஸ்னஸ். அப்போ சிவன்கிறது நம்ம இடது மூளையோட ஒரு ஆன்மீக வடிவம்.
வாவ்! அப்போ சிலையின் இடது பக்கம் இருக்கிற சக்தி உடம்போட இடது பாகத்தை இயக்குறது நம்ம வலது மூளை. வலது மூளையோட குணம் கலை, இசை, உணர்ச்சிகள், கற்பனை, இயக்கம்.
சரியா சொன்னீங்க. சக்தியோட குணமும் அதுவே. எப்பவும் இயங்கிக் கொண்டே இருக்கிற ஆற்றல், அதாவது டைனமிக் எனர்ஜி, நடனம், இசை. ஆக சக்திங்கிறது நம்ம வலது மூளையோட ஆன்மீக வடிவம்.
அப்போ சிவனும் சக்தியும் ஒண்ணுன்னு நம்ம முன்னோர்கள் சொன்னது ஏதோ ஒரு பக்தி ஸ்லோகம் இல்ல.
நிச்சயமா இல்ல. அது தர்க்கமும் படைப்பாற்றலும் இணைஞ்சதுதான் ஒரு முழுமையான மனிதன் அப்படிங்கிற ஒரு நியூரலாஜிக்கல் ஃபார்முலா. இது வெறும் ஹார்ட்வேர் தொடர்பு, நம்ம உடற்கூறியல் அமைப்புக்கும் அந்த சிலைக்கும் உள்ள தொடர்பு.
இதுவே பெரிய ஆச்சரியமா இருக்கு. இந்த சிலை நம்ம உடற்கூறியல அப்படியே பிரதிபலிக்குது. ஆனா இது வெறும் அமைப்பு தானே, ஒரு ஸ்டாட்டிக் ஹார்ட்வேர் மாதிரி. இது எப்படி நமக்குள்ள உயிருள்ள ஒரு சாஃப்ட்வேரா இயங்குது?
ஹம் நல்ல கேள்வி.
இந்த சிவன் சக்தி தன்மை நமக்குள் மாறிக்கொண்டே இருக்குன்னு எப்படி சொல்றீங்க? அதோட இயக்கம் எங்கே நடக்குது?
அதுக்கான பதில் நம்ம சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயத்துல இருக்கு. நம்ம மூச்சு காத்துல.
மூச்சுலையா?
ஆமா. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ரிச்சர்ட் கேசர் அப்படிங்கிற ஒரு ஜெர்மன் காது மூக்கு தொண்டை மருத்துவர் ஒரு விஷயத்தை கவனிச்சாரு. நம்ம மூக்கோட ரெண்டு துவாரமும் ஒரே நேரத்துல சமமா வேலை செய்யறதில்ல.
ஆமா, அது எனக்கே தெரியும்.
நம்ம மூக்குக்குள்ள இருக்கிற மென்மையான திசுக்கள் மாறி மாறி வீங்குறதால ஒரு நேரத்துல ஒரு நாசி வழியாதான் பிரதானமா சுவாசிக்கிறோம்.
நீங்க இப்பவே உங்க கைவிரலை மூக்குக்கு கீழே வச்சு கவனிச்சா ஒரு நாசியில காத்து வேகமா வர்றதும் இன்னொரு நாசியில மெதுவா வர்றதும் தெரியும்.
ஆமாம், நிஜமே. இது நாம தினமா அனுபவிக்கிற விஷயம்தான். ஆனா இதுக்கு பின்னாடி இவ்ளோ பெரிய விஷயம் இருக்கா?
இருக்கு. அறிவியல் இத நாசிச் சுழற்சி, நேசல் சைக்கிள்னு சொல்லுது. இன்னும் ஆழமா போனா இத அல்ட்ராடியன் ரிதம்னு சொல்றாங்க.
அல்ட்ராடியன் ரிதம்.
ஆமா, அதாவது சுமார் தொண்ணூறு நிமிடங்களுக்கு நம்ம வலது நாசியில சுவாசம் ஆதிக்கம் செலுத்தும், அடுத்த தொண்ணூறு நிமிடங்களுக்கு இடது நாசியில சுவாசம் ஆதிக்கம் செலுத்தும். இது ஒரு நிரூபிக்கப்பட்ட உயிரியல் உண்மை.
ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தஞ்சுல கண்டுபிடிச்ச ஒரு விஷயத்த நம்ம சித்தர்கள் எப்பவோ சரநூல் அல்லது ஸ்வர யோகம்னு ஒரு பெரிய சாஸ்திரமாவே எழுதி வச்சிருக்காங்களே.
அதேதான். அவங்க இத வெறும் நாசி சுழற்சியா பார்க்கல, இதுக்கும் நம்ம மூளைக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு சொல்லிருக்காங்க. அவங்க இதை இன்னும் ஆழமா வளர்க்கறாங்க. இடகலை, பிங்கலைன்னு பிரிக்கிறாங்க.
இடகலை, பிங்கலை.
பிங்கலை, அதாவது சூரியக்கலை, இது வலது நாசி வழியா போற சுவாசம். இந்த சுவாசம் நம்ம இடது மூளைய, அதாவது சிவன் தன்மையை தூண்டுது.
ஓகே.
இதனால உடல் வெப்பம் அதிகமாகி சுறுசுறுப்பு, தர்க்க சிந்தனை, ஜீரண சக்தி எல்லாம் மேம்படும். நரம்பியல் ரீதியா சொல்லணும்னா இது நம்ம சிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டமை, அதாவது ஃபைட் ஆர் ஃப்ளைட் ரெஸ்பான்ஸை தூண்டுது. பிங்கலைங்கிறது நம்ம உடம்போட ஆக்சிலரேட்டர் மாதிரி.
அப்போ இடகலை அது சந்திரகலை.
ஆமா, இடகலை, அதாவது சந்திரகலை, இது இடது நாசி வழியா போற சுவாசம். இந்த சுவாசம் நம்ம வலது மூளைய, அதாவது சக்தி தன்மையை தூண்டுது.
ம்.
இதனால உடல் குளிர்ச்சி அடைஞ்சி ஓய்வு, கலை உணர்வு, அமைதி, கற்பனை வளம் எல்லாம் கிடைக்கும். இது நம்ம பாராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டமை, அதாவது ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட் ரெஸ்பான்ஸை தூண்டுது. இது நம்ம உடம்போட பிரேக் மாதிரி.
ஒரு நிமிஷம். அப்போ ஒவ்வொரு தொண்ணூறு நிமிஷத்துக்கும் நம்ம உடம்போட ஆபரேட்டிங் சிஸ்டமே மாறுதா? நாமளே அறியாம ஒரு தர்க்க ரீதியான சுறுசுறுப்பான சிவன் மோட்ல இருந்து ஒரு அமைதியான படைப்பாற்றல் மிக்க சக்தி மோடுக்கு மாறிக்கிட்டே இருக்குமா? இது நம்பவே முடியலையே.
இது ஒரு நிரூபிக்கப்பட்ட அறிவியல் உண்மை. இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது.
என்ன கேள்வி?
இந்த தொண்ணூறு நிமிட சுழற்சி மாறுற அந்த இடைப்பட்ட நேரத்துல என்ன நடக்குது? ஆக்சிலரேட்டர்ல இருந்து பிரேக்குக்கு மாறும்போது அந்த கியர் ஷிஃப்ட் மொமெண்ட்ல
ஆமா, ஒரு நாசியில இருந்து சுவாசம் இன்னொரு நாசிக்கு மாறும்போது என்ன நடக்கும்?
அந்த சில நிமிடங்கள் தான் மிக மிக முக்கியமானவை. சுமார் ஒன்னிலிருந்து நாலு நிமிடம் வரை ரெண்டு நாசிகளிலும் சுவாசம் சமமாக பாயும்.
ரெண்டுலயும் சமமா?
ஆமா. அந்த நேரத்துல எந்த ஒரு நாடியும் ஆதிக்கம் செலுத்தாது. ஆக்சிலரேட்டரும் அழுத்தல, பிரேக்கும் பிடிக்கல. வண்டி ஒரு சமநிலையில போயிட்டு இருக்கு.
சித்தர்கள் இந்த நிலைய சுழுமுனை நாடின்னு சொல்றாங்க.
இதுதான் உச்சபட்ச தியான நிலை, ஞான நிலைன்னு சொல்றாங்க.
அதேதான். நரம்பியல் இத பிரெயின் ஹெமிஸ்பியர் சிங்க்ரோனைசேஷன், அதாவது மூளை ஒத்திசைவுன்னு சொல்லுது. இந்த நேரத்துல தான் ரெண்டு மூளைகளையும் இணைக்கிற அந்த கார்பஸ் கலோசம் பாலம் முழு வீச்சுல செயல்படும்.
தர்க்கமும் கற்பனையும் கைகோர்க்கும் ஒரு தருணம்.
ஆமா, அறிவுத்திறனும் உணர்ச்சியும் சமநிலைக்கு வரும். இதுதான் உண்மையான அர்த்தநாரீஸ்வரர் நிலை. அறிவுங்கிற சிவனும் உணர்வுங்கிற சக்தியும் சமநிலையில இருக்கிற ஒரு உன்னதமான தருணம்.
அப்போ நாம எடுக்கிற சிறந்த முடிவுகள், நம்மளுக்கு வர யுரேகா மொமெண்ட்ஸ் எல்லாமே இந்த சுழுமுனை நேரத்துல தான் நடக்குதா?
பெரும்பாலும் அப்படிதான். இதுல இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனோட மூளைய அவர் இறந்த பிறகு ஆய்வு செஞ்சாங்க.
ஓ, அப்படியா?
அப்போ அவரோட கார்பஸ் கலோசம் சராசரி மனிதர்களை விட ரொம்பவும் தடிமனாகவும் அடர்த்தியாகவும் இருந்தது. இதோட அர்த்தம் என்னன்னா, அவரால இயல்பாவே அடிக்கடி இந்த சுழுமுனை நிலைய, இந்த மூளை ஒத்திசைவு நிலைய அடைய முடிஞ்சிருக்கு.
அதனாலதான் அறிவியலையும் கற்பனையையும் அவரால இணைக்க முடிஞ்சதா?
நிச்சயமா. அவரால E is equal to M C square மாதிரி ஒரு தர்க்க ரீதியான சமன்பாட்டை கற்பனை பண்ணி பார்க்க முடிஞ்சது. அந்த கற்பனை வலது மூளையிலிருந்து வருது, அந்த சமன்பாடு இடது மூளையிலிருந்து வருது. இது ரெண்டையும் இணைக்கிற பாலம் வலிமையா இருந்ததால தான் இது சாத்தியமாச்சு.
சரி, இதெல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஆழமான அறிவா வச்சு ஒரு சாதாரண மனிதன் என்ன செய்யலாம்? இந்த சுழுமுனை நிலைய நாம வேணும்னு நினைக்கும் போது அடையிறது, இதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
நிச்சயமா இருக்கு. சித்தர்கள் இதுக்கு ரொம்ப எளிமையான பயோ ஹேக்ஸ் கொடுத்திருக்காங்க. உங்க மனநிலைய மாத்த உங்க சுவாசத்தை மாத்துனா போதும்.
ஓ,
ரெண்டு எளிமையான உதாரணங்களை பார்ப்போம். நீங்க அதிக கோபமாவோ பதட்டமாவோ இருந்தீங்கன்னா ஒரு நிமிஷம் உங்க சுவாசத்தை கவனிங்க. நிச்சயமா உங்க வலது நாசி சுவாசம், அதாவது சூரியக்கலை, வேகமா இருக்கும்.
சிவன் ஆதிக்கத்துல இருப்பார்.
ஆமா. அத மாத்த உங்க வலது நாசிய விரலால மூடிக்கிட்டு இடது நாசி வழியா மெதுவா மூச்சை உள்ளிழுத்து வெளியே விடுங்க. இத சந்திரபேதன பிராணாயாமம்னு சொல்லுவாங்க. சில நிமிடங்கள்ல உங்க வலது மூளையான சக்தி நிலை தூண்டப்பட்டு கோபம் தணிஞ்சு அமைதி வரும்.
அதுவே ரொம்ப சோம்பலா தூக்க கலக்கமா இருந்தா, படிக்கணும்னு தோணும், ஆனா மனசு வரலன்னா?
அப்போ உங்க இடது நாசி சுவாசம் சந்திரகலை ஆதிக்கத்துல இருக்கும். அதை மாற்றி இடது நாசியை மூடிட்டு வலது நாசி வழியா சுவாசிச்சா, அதாவது சூரிய பேதனம் செஞ்சா, சிவன் நிலை தூண்டப்பட்டு உடனடியா சுறுசுறுப்பு வரும். இது ஒரு இன்ஸ்டன்ட் சுவிட்ச் மாதிரி வேலை செய்யும்.
இதை விட ஒரு சக்தி வாய்ந்த ரீசெட் பட்டன் இருக்கு. ஆனா அதை நம்ம பள்ளிக்கூடத்துல ஒரு தண்டனையா பார்த்து தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். அதுதான் தோப்புக்கரணம்.
ஆமா. நம்ம கல்வி முறையிலும் வேலை சூழலிலும் நாம பெரும்பாலும் இடது மூளைய, அதாவது தர்க்கத்தை மட்டுமே பயன்படுத்துறோம். வலது மூளையான படைப்பாற்றல் உறங்கிக்கிட்டே இருக்கு.
ஆமா, அது உண்மை.
இந்த சமநிலை இன்மையே பல மன அழுத்த பிரச்சனைகளுக்கு காரணம்.
இந்த சமநிலையை உடனடியாக சரி செய்ய சித்தர்கள் கொடுத்த ஒரு மிக எளிய ஆனா மிக சக்தி வாய்ந்த தொழில்நுட்பம் தான் தோப்புக்கரணம். இத இன்னைக்கு அமெரிக்காவுல சூப்பர் பிரெயின் யோகான்னு சொல்லி பெரிய வகுப்புகள் எடுக்கிறாங்க.
அப்ப பிள்ளையார் முன்னாடி நாம போட்டது வெறும் சடங்கு இல்ல, அது ஒரு நியூரோலாஜிக்கல் டியூனிங். அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் என்ன?
அது ரொம்ப ஆழமானது, அதே சமயம் எளிமையானது. மூணு விஷயங்கள் நடக்குது. ஒன்னு, தோப்புக்கரணம் போடும்போது உங்க வலது கையால இடது காது மடலையும் இடது கையால வலது காது மடலையும் பிடிக்கிறீங்க.
ஆமா, கைகளை குறுக்க வச்சு.
அந்த செயல் மூளையோட ரெண்டு அரைக்கோளங்களையும் ஒரே நேரத்துல வேலை செய்ய தூண்டுது. கார்பஸ் கலோசம் பாலத்தை ஆக்டிவேட் பண்ணுது.
ரெண்டாவது விஷயம் என்ன?
ரெண்டாவது, காது மடல்கள்ல நம்ம மூளையோட மொத்த கண்ட்ரோல் பேனலும் இருக்குன்னு அக்குப்ரெஷர் சொல்லுது. குறிப்பா கட்டை விரல் முன்னாடியும் ஆள்காட்டி விரல் பின்னாடியும் வச்சு காது மடல்களை பிடிக்கும்போது அது மூளையோட பிட்யூட்டரி பீனியல் சுரப்பிகளை தூண்டுது.
ஓஹோ,
இது ரெண்டும் நம்ம உடம்போட மாஸ்டர் சுரப்பிகள். மூணாவதா, நீங்க உட்கார்ந்து எழும்போது அந்த உடல் இயக்கம் மூளைக்கு ரத்த ஓட்டத்தை அதிகரிக்குது.
சரி.
இந்த மூணு செயல்களும் சேர்ந்து சில நிமிடங்கள்லயே மூளைய ஒத்திசைக்குது. அதாவது உங்களை சுழுமுனை நிலைக்கு கொண்டு வருது. மனசு தெளிவடையும், கவனம் கூடும்.
அதனாலதான் ஒரு கடினமான கணக்க போடுறதுக்கு முன்னாடி பிள்ளையாருக்கு ஒரு தோப்பு கரணம் போட்டா விடை சுலபமா வரும்னு நம்ம பெரியவங்க சொன்னாங்க.
ஆமா, அது அவரை மகிழ்விக்கல்ல, நம்ம மூளைய ரீசெட் செஞ்சு சமநிலைப்படுத்த.
ஆஹா, நம்ம இந்த உரையாடலோட முழு வட்டத்துக்கும் வந்திருக்கோம். நைன்டீன் எயிட்டி ஒன்ல நோபல் பரிசு வாங்கின ஒரு கோட்பாடு, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்துல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மருத்துவ உண்மை, ஐன்ஸ்டீனோட மூளை ரகசியம், அப்புறம் சூப்பர் பிரெயின் யோகான்னு சொல்லப்படுற ஒரு எளிய உடற்பயிற்சி.
இது எல்லாத்தையும் அர்த்தநாரீஸ்வரருங்கிற ஒரே உருவத்துக்குள்ள நம்ம முன்னோர்கள் எப்படி பொதிஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க.
ஆமா.
அதனால இது வெறும் மத சின்னம் இல்ல, இது மனிதனோட முழுமையான பரிணாம வளர்ச்சிக்கான ஒரு அறிவியல் கையேடு. அண்டத்தில் உள்ளதே பிண்டம்னு சொல்ற மாதிரி பிரபஞ்ச ஆற்றலான சக்தியும் நம்ம வலது மூளை, தனிமனித அறிவான சிவனும் நம்ம இடது மூளை நமக்குள்ளேயே இருக்காங்க.
ம்.
இது ரெண்டும் சுழுமுனையில இணையும் போது முழுமை உண்டாகுது. அப்போ நீங்க எடுக்கிற முடிவுகள் மிக தெளிவா, அறிவும் உணர்வும் கலந்ததா இருக்கும்.
அறிவும் அன்பும் இணைவதே இன்பம், சிவனும் சக்தியும் இணைவதே சிவம். இதைவிட அழகா இதை விளக்க முடியாது.
இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. நம்ம மூச்சுக்காத்த மாத்துறது மூலமா நம்ம நரம்பியல் நிலைய தர்க்கத்திலிருந்து படைப்பாற்றலுக்கும் கோபத்திலிருந்து அமைதிக்கும் நம்மளால மாத்த முடியும்னா, நம்ம முன்னோர்கள் தெரிஞ்சு வச்சிருந்து ஆனா நவீன அறிவியல் இன்னும் கண்டுபிடிக்காத வேறு என்னென்ன உயிரியல் சுவிட்சுகள் நம்ம உடம்புக்குள்ள மறைஞ்சிருக்கலாம்.
ம்.
இத பத்தி நீங்க சிந்திக்க வேண்டும்.
சித்தர்களின் ஞானத்தையும் நவீன அறிவியலையும் இணைக்கும் இந்த பயணம் இத்துடன் முடிவதில்லை. இந்த தேடலில் எங்களோடு தொடர்ந்து பயணிக்க மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கான அடுத்த அரிய ரகசியம் இதோ திரையில் காத்திருக்கிறது. கிளிக் செய்து அந்த உண்மையையும் அறிந்து கொள்ளுங்கள். நன்றியூத்.